Are you sir? Okay. Sir, First one. So, Ben, did you enjoy your first day back at school? Yes, it was fine. We have got some great new teachers. Oh, that's good. Are there any new students? Just one. We sat next to each other. Really? Do you think you will be friends? Where shall I meet him? Oh! No, no. No, no 18 times. Really, really? Do you think you'll be friends? Really? Really? Do you, think, do you think? Do you think? Do you think you'll be friends? Um... Maybe. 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 Maybe I'm going to ask if he wants to go swimming with, uh, with me tomorrow. Why don't you invite him to go at the weekend instead? Where instead of...

ஐ வில் சேட் பாருங்க அப்போ ஒரு பையன் கேட்கறான் பாருங்க அது என்னன்னு ஆல்ரை வி யு வி அபுல் டு ட்ரைவ் கார் எப்படி ரெண்டு பேரும் கொண்டு போய் ஸ்விம்மிங் பூல்ல விட முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க பா அப்படின்னு பையன் கேட்கறான் பாருங்க ஐ ஆம் ஷோர் ஐ கேன் ஃபைன் டைம் ஃபார் தட் அந்த ஜட்ஜ் தான் பாத்தீங்களா அந்த ஜட் தான் என்ன நத்திங் பட்

இப்ப ஆரம்பிச்சிருங்க இப்ப எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஆன்சர் தான் அருமையா கொண்டு வருங்க அப்புறமா அன்னெசரி உள்ளதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துடும் இப்ப நீங்க ஆரம்பிங்க சார் ஆரம்பிங்க சார் சோ so when oh. so, did you enjoy your first day back at school <laughs> <laughs> yes it was fine we have got some great new teachers Oh, that's good. Are there any new students? Just one. We sat next to each other. Really? Do you think you will be friends? Hey, 17. Hey. Maybe. Maybe. Maybe I'm going to. No, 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 no. Do you think in you'll be friends, friend Maybe. Maybe I'm going to ask if he wants to go swimming with me tomorrow. Okay. Why don't you invite him to go at the week at the instead? Uh, all right. We, uh, will you please? Sorry, will you will you be able to drive us? I am sure I can find time for that. Uh, I will say what he thinks tomorrow then. Uh, good idea. Now, have you got any homework? Just a little. Can I watch TV first? Yeah. I did prepare you to do your homework now, please. I would prefer. I, I would prefer. Would. I, I, prefer. Would. <laughs> I would prefer to do homework now, please.

ஐப்ரோஸ் சார் கவிதா மேம் அந்த போல்ட்னஸ் தான் பிடிச்சிருக்கு வக்கீலுக்கே உள்ள ஒரு போல்னஸ் தான் சூப்பர் சூப்பர் அருமையா பண்ணீங்க அருமையா பண்ணீங்க ரொம்ப பிரமாதமா இருக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போதும் சூப்பர் ரெடியா இருக்காங்களா யார் யார் ரெடியா இருக்கா நான் ரெண்டு மூணு நிமிஷம் டைம் கொடுக்குற ஒண்ணும் பிரச்சனை இல்லை நீங்க அதை முன்வாங்கிட்ட அந்த சுச்சுவேஷன் கேள்வி கேட்க போறது யாரு ஐபிரோஜ் சார் நல்லா பண்ணீங்க கேள்வி கேட்க போறது யாரு ஈஸி தானே அதுக்கு யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் சார் क्वेश्चन கேக்குறோம் போர்டே சரி நீங்க கேளுங்க அபிராமி மேம் ஆன்சர் பண்ணிரீங்களா சார் எஸ் சார் சோ அபிராமி மேம் ஆன்சர் பண்றாங்க கொஞ்சம் டைம் எடுத்துங்க ஒரு 2 3 मिनिट्स எடுத்துங்க வாட் டஸ் சாரா சே டு அலி இப்ப வந்து அலிஸ்ட வந்து சாரா வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதுதான் ஒரு பார்ட்டிக்கு போறாங்க அது சம்பந்தமா தான் இருக்கும்போது டேக் யுவர் டைம் நான் அப்படியே கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன் மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்கிட்டாங்க உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அபிராமி ஹச்சை வந்து முன்னாடியே யூஸ் பண்ணிட்டாங்க தெரியலனாலும் பரவாயில்ல உங்களுக்கு अभिराम मैम इंगे रेडी नॉन है सोलेंगे बोले सोली क्वेश्चन क्या क्या रेडी आर पाप इंगे रेडी नॉन क्या पर सोलेंगे सर राइट साइड ए बी सी डी ई एफ जी हेच ओके सर ओके फाइन ஐ அம் டிரைவிங் அந்த ஸ்பேஸ் இன் லைகோ ஆ கேன் ஹாவர் மிக்கி பிரண்ட் ஆ நீங்க ஒரு ஆன்சர் ரெடி பண்ணி வெச்சிடுங்க நீங்க சொல்லங்கதுனால வர்க் பண்ணலனாமே இருக்கறனா வர்க் பண்ணி உங்க ஆன்சர் ரெடி பண்ணி வெச்சிடுங்க 9:00 ட எல்லாரும் ஒரு ரவுண்ட் அடிச்சலாம் அது முன்னையும் பின்னையும் பார்க்கணும் இந்த டேஸுக்கு முன்னையும் பார்க்கணும் பின்னையும் பார்க்கணும் அப்பதான் கனெக்ட் பண்ண முடியும் there uh, some problem I, it went out again i came in just now uh, no problem no problem <laughs> இது பண்ணிடலாமா நீங்க முன்னையும் பார்த்து பின்னையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம் எல்லாரும் அவங்க ஆன்சர் ஆன்சர்க்கே கையில வச்சுக்கங்க अब्रैम मैम रेडिया किंग का सर वन मिनट नो ब्राउन नो ब्राउन अपनी, यू नो द वे, ओह, अपुस बाय द वे कैन नॉट स्टेन टू लेट द पार्टी। नहीं, अपने फेस आर मिंग है, आज ये ये जाम इस्से ना बात करवा। इस्से रखो। ओके, आह और बोलने से नहीं क्या कोशिश